ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் என்னடப்பா அது பஜாரி திவ்யாவை கொண்டு வந்திருக்கீங்க. ஒயில்டு கார்டாக முத நாள் வந்து எல்லாத்தையும் அழகாக பிரித்து ஒரு கேம் வந்து ஆட போகிறாங்க, மைண்ட் கேம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இவங்க பார்வதியோட இன்னும் மோசமாக இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அப்படி இல்லாமல் ஒரு சம்பவம் வந்து நீங்கள் நடந்தது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதெல்லாம் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஓட்டிங் அனாலிசிஸில் யார் யாரெல்லாம் வந்து முன்னாடி பின்னாடி இருக்கா அப்படிங்கிறதை பற்றியும் அஃபிஷியல் ஓட்டிங் லிஸ்ட்டையும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine Tamil இன்ட்ரெஸ்டிங்கான கட்டத்தை நோக்கி நகரும் பார்த்து ஒயில்டு கார்டை உள்ளே இறக்குனாங்க அப்படின்னா இந்த ஒயில்டு கார்டு வந்து வழக்கம் போல் உள்ளே வந்துட்டு கனி கேங் கூட சேர்ந்துட்டு அவங்க பண்ணுற அலப்பறை அப்படிங்கிறது தாங்க முடியல. இன்னொரு பக்கம் இவங்களுடைய டார்கெட்டு பார்வதி திவாகர் மட்டும்தான் இருக்குது, மிச்சம் எவனையும் டார்கெட்டும் பண்ண மாட்டாங்க. அது ஏன்னு தெரியவும் மாட்டேங்குது நமக்கு அப்படிங்கிறது நம்ம காலங்காலமாக சொல்லிட்டு இருக்கோம். ஓகே, அதுதான் இப்பயும் நடந்துட்டு இருக்கு. இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்கன்னா நம்ம ஒரு பக்கம் நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம், கெஸ்ட்டாக வந்து வந்தவங்க அட்லீஸ்ட் இந்த ஒயில்டு கார்டையாச்சும் கெஸ்ட்டாக போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பத்தி தெரிஞ்சிருக்கும். இப்போ திவ்யா, பிரஜன், சாண்ட்ரா இவங்கெல்லாம் கெஸ்ட்டு, பார்வதிலாம் மேனேஜரு, திவாகர் அசிஸ்டன்ட் மேனேஜராக போட்டால் இப்படி இருந்திருக்கும், கலவரம் ஆயிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். அதை விட்டு இவங்க ப்ராங்க் பண்ணுறேன்னு பண்ணி நேற்று கடுப்பேற்றி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒயில்டு கார்டிலேருந்து நான் வந்து கேடு கட்டத்தனமாக நான் வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒயில்டு கார்டெல்லாம் நைட்டு ஒரு கண்டென்ட் கேவலமாக கிரியேட் பண்ணி சாண்ட்ரா வச்சு திவாகரை வந்து அடித்து கேடு கட்டத்தனமாக இந்த பிக் பாஸ் போட்டியாளர்கள் ஒயில்டு கார்டு போட்டியாளர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இவங்க வந்து இவங்களோட மோசமாக இருக்காங்க, உள்ளே இருக்கிறவங்களோட பைத்தியமா. அதுதான் இங்கே வந்து ஹைலைட் பண்ண வேண்டிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து திவ்யாவுடைய கேப்டன் வந்து பறிச்சிட்டார் பிக் பாஸ் அப்படின்ற நியூஸ் தான் பறிக்கப்பட்டது பதவி. ஏன்னா அவங்களுடைய ஆட்டிடியூட் அப்படிங்கிறது ரொம்ப ரூடாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு கூட ஒரு ரிவ்யூ மீட்டிங் வந்து நடக்குது. ரிவ்யூ மீட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு கருத்து வைக்கிறாங்க. அதில் சாண்ட்ரா வந்து பெரிய இவன் மாதிரி எந்திரிச்சு அவள் தான் எல்லாம் பண்ணா அப்படிங்கிறது ஓகே, பட் சர்வ் பண்ணுறதுக்கு ஒருத்தவங்க போய் நில்லுங்க, மூணு பேர் நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் தெரியல வெளியே விஆர் ஸ்டார் வாங்கிட்டா அந்த காண்டில் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா வந்து பண்ணிட்டு இருக்கு. நீ என்னதான் எஃபர்ட் போட்டாலும் அது தெரியணுங்க மக்களுக்கு, வெளியே போய் காட்டுங்க. நீங்கள் எஃபர்ட் போடுறீங்க, அடுத்து நைட் ஆனால் திவாகருக்கு போயிட்டு சண்டை போடுறீங்க கேடு கட்டத்தனமா. உங்களுக்குன்னு ஒரு தராதரம் இருக்குல்ல, அதையே நீங்கள் லூஸ் பண்ணுறீங்க. கேட்டால் அவனுக்கு தகுதி இல்லை இவனுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி பேசி உன் புருஷன் வந்து விளக்கமா எடுத்து காட்டுறான், அதை கேட்க துப்பு இல்லை. இங்கே இருந்தால் இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா எழுந்துச்சி வந்துட்டு நான் யாருமே ஒரு ஒருத்தவங்களா போங்க, ஏன் பெர்ஃபார்ம் பண்ணிடுவாங்கன்னு பயமாக இருக்கா? ஏன் நான் சொல்லுது அதெல்லாம் கரெக்டு தாங்க, நான் ஏஞ்சி கரெக்டாக தான் பண்ணுறேன், நாங்கள் ஒன்று ஒன்று தான் போகிறோம், பட் அவங்க டிமாண்ட் கொஞ்சம் கூட இருந்தாலும் நாங்கள் போகிறோம்னு சொல்லிட்டு அங்கேயே செருப்பால் அடிச்சிருச்சு. சரி, இது ஒன்று. அடுத்து விக்ரம் வந்து ஏஞ்சி சொல்கிறாப்புல, இந்த மாதிரி வந்து எல்லாருமே ஓகேங்க, எனக்கு மேனேஜ்மெண்ட்லேருந்து கொஞ்சம் ரூடாக இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுங்க அப்படின்றார். அடுத்து வந்து நம்ம அமித் பார்கவ் வந்துருக்கிறார், அதே தான் சொல்கிறார், இந்த மாதிரி ஸ்கூல் பசங்க மாதிரி கேவலமாக நடத்துகிறாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நடத்துகிறாங்க அப்படின்ட்டு ஒரு அடல்ட் மாதிரி நடத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்கிறார். உடனே இந்த அம்மா பக்கத்தில் இருந்துட்டு இவங்களுக்கு பிரிக்கிறாங்க. சரியா, பெண்களுக்கு வரக்கூடிய ஒரு விஷயம் தான் அது, எல்லாத்துக்கும் வரும். அந்த டைம் மூடு ஸ்விங்ஸ் இருக்கும், அதுக்காக நீங்கள் மூடு ஸ்விங்ஸ் பண்ணலாம், கடுப்பாக எப்பயுமே இருக்கக்கூடாது, அப்படியே போட்டு அடிக்கிறது.
அவர் எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட், ஒரு மனிதர் எந்திரிச்சு நிற்கிறார். நீ கேப்டனா நீ உட்காந்து திமிரா கால் மேலே காலை போட்டு ஆ அதெல்லாம் அப்படிதாங்க, நீங்கள் அடல்ட்டாக முதல் பிஹேவ் பண்ணுங்க, என்னங்க பண்ணுறீங்க வாயில் வந்து பார்த்தீங்கன்னா பீடி வாய், ஆ வாயை திறந்தா வந்து எவ்வளோ கேடு கட்டத்தனமான வார்த்தை, ஆ அப்படி தான் பண்ணுவேன், என்ன பண்ணுவீங்க உட்காருங்க அப்படின்றா. பார்வதியே பரவாயில்ல போடுது, பார்வதி அங்கே டிக்னிஃபைடாக பேசிகிட்டு இருக்கு. பார்வதி மாறிடுச்சுங்க எனக்கு தெரிஞ்சு. அழகா இருங்க இருங்க மேனேஜர் நான் பேசிகிட்டு இருக்கேன், இருங்க, நான் கன்சர்ன் நீங்கள் வேண்டாம், மேனேஜரை பற்றி எதுவும் தாக்காதீங்க, உங்களுடைய கன்சர்ன் மட்டும் சொல்லுங்கள், ஓகே அதில் அட்ரஸ் அப்படின்றாங்க. இந்த கேப்டன் மூதேவி வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு திங்கு திங்குன்னு ஆடுது. ஆ அப்போ அமித் அமித் வந்து உட்காந்துட்டார். திருப்பி கெமி எந்திரிச்சு கத்தும் போது கமருதீன் ஒரு பக்கம் எழுந்துச்சு ஏறுறாப்புல. என்ன நீங்கள் அட்ரஸ் பண்ணுறப்ப பேசுங்க, சும்மா உட்காந்து ரூடா பண்ணுறதுக்குலாம் அவங்க வேலை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு பாயிண்டாக பேசுகிறாப்புல. கெமியும் வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு ஏங்க நீங்கள் பண்ணுறதை பார்த்தா ரொம்ப ரூடாக இருக்குங்க, வேண்டாங்க இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்கிறப்ப அப்படி தான் இருப்பேன், உங்களுக்கு தெரியும்ல நான் எதுக்கு பண்ணுறேன்ட்டு, பேசாமல் இருங்க பேசாமல் இருங்கன்னு சொல்லிட்டு பிரவீன் ராஜன் திருப்பி அவனையும் உட்கார வைக்கிறாங்க. அப்புறம் கனி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது ஜென்ரலைஸாக பார்க்குறப்ப கொஞ்சம் ரூடாக இருக்குது, எல்லாருக்கிட்டையும் அப்படி தான் பண்ணுறீங்கன்னு சொல்லி க கனி அப்பா பரவாயில்லப்பா ஏஞ்சி பேசுகிறாங்க நம்ம கனி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இந்த இடத்துல கொஞ்சம் அவங்க சப்போர்ட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம், ஏன்னா கரெக்டாக பேசுகிறாங்க. இந்த மாதிரி பேசுங்க கனி, எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து பேசுங்க, எல்லாரோடைய தப்பையும் ஹைலைட் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். பார்வதி பண்ணுறது மட்டும்தான் தப்புன்னு பண்ணாதீங்க. திவ்யாவை அட்ரஸ் பண்ணுறீங்க பாருங்க, ஐ சல்யூட் you, வேற லெவல் பண்ணுங்க, இந்த மாதிரி நிறையா பண்ணுங்க. அதை விட்டுட்டு ஒரே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அந்த இடத்துல அட்ரஸ் பண்ண விதம் செமையாக இருந்தது கனி. எனக்கு புரியுதுக்கா, எனக்கு இந்த ஏழு நாள் ப்ராப்ளம்மு, எனக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு, நான் வந்து அப்படி தான் ட்ரை பண்ணுறேன், பட் அவங்க வந்து ரொம்ப இது பண்ணுறதுனால கத்துறேன் அப்படின்னு. அப்போ இதுக்கு முன்னாடி இருந்தால் அப்படி தான் பண்ணுறான், அப்போ நீ எப்படி ஜென்ரலைஸ் பண்ணுறத, கத்துற இந்த வீட்டில் தப்பு, அப்போ நீயும் பத்தோர பதினொன்று உள்ளே போய் அதான் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் என்ன ஸ்பெஷலாக பண்ணுறீங்க மிஸ் திவ்யா அவர்களே, திவ்யா கணேஷ் அவர்களே அப்படிங்கிறத நம்ம கேள்வி கேட்குறோம். அதுக்கு பதில் இல்லை. அடுத்து ஒரு கட்டத்துக்கு மேலே இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்ட்டு வர மாட்டாங்க இவங்க கத்துறப்பெல்லாம். அப்போ வந்து மோடு வந்து மாற்றிடுவாங்க, கேப்டன் மோட் ஆயிரும். கெஸ்ட்டை பார்த்தோன்னே கெஸ்ட்டு ஐயோ மேனேஜர் மோடு வந்துடும். இந்த மாதிரி ஒரு தற்கூரி நான் பார்த்ததே இல்லை. இவளுக்கெல்லாம் வந்து முதல் நாள் வந்து மைண்ட் கேம் ஆடுறா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தா டர்ட்டி கேம் ஆடிட்டு இருக்காங்க. Parvathi way better than this பஜாரி அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கேடுகட்ட பஜாரி மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்க முடியுது, நமக்கு வந்து வயித்தெரிச்சல் தான் வருது. என்னடா இது எல்லாத்துக்கும் பயங்கரமாக வந்து வயிறு எறிகிறாங்க, என்னடா இது வந்தோடனே இப்படி பண்ணுறான், ஆட்டிடியூடாக இருக்கு, எல்லாருமே எறிகிறாங்க. என்ன பண்ணுறது, ஹேண்டில் பண்ணுற அந்த வீடை ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்றாங்க. முதல் நாள் கண்ட்ரோல் எடுத்தது வேற மாதிரிங்க, அழகாக பண்ணாங்க முதல் நாள். அமைதியாக அமைதி. இப்போ ஏ அப்படிதான் பண்ணுவேன், என்ன பண்ண ஏ அப்படின்னு பண்ணுறது அழகு கிடையாது. அது இந்த வீட்டில் ஒர்க் அவுட் ஆகாது. அப்புறம் பார்வதியும் நம்ம திவ்யாவும் அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. திவ்யா திருப்பி போய் பிரவீன் ராஜ் கிட்ட, துஷார் என்ன ஓர துள்ளுறான், என்ன துள்ளுறான், அவன் கேப்டன் ஆகும் ஒழுங்கா இருந்தானா, அவனை ஏதாவது மதிச்சாங்களா, இப்போ என்ன பெரிய துள்ளுறான், ஏம்மா அவன் ஒன்றும் பண்ணாதனால தான் இப்போ துள்ளுறான், துள்ளுறவனே நீ அடிச்சு உட்கார வச்சிருவ போலயே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இதில் சபரி வேற, ஏ இங்கேயுமா ஒரு நிமிஷம் உன்னா வாய் அடைச்சிட்டாங்களா, இங்கே வந்து ஏன்டா பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அவனையும் போட்டு அதை தாக்கிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியும். ஸோ இதுதான் வந்து நிகழ்வு நடந்தது. ஆனால் பஜாரி திவ்யா ஓவர் ஆட்டிடியூட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கு இதில் என்னன்னு சொல்லுங்கள். அடுத்து ஓட்டிங் அனாலிசிஸ். ஸோ ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியல் நமக்கு வந்து வந்துருச்சுங்க. ஸோ அஃபீஷியலில் வந்து நம்பர் ஒன் இடத்தில் கானா வினோத் தான் திரும்பவும் இருக்காரு. அவரை பீட் பண்ண எவனாலையும் முடியல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இரண்டாம் இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வியானா அவர்கள் இருக்காங்க. Okay, so she is also making her point right. But சில விஷயங்கள் போய் சொல்கிறாங்க, அது மட்டும் கொஞ்சம் திருத்திக்கணும். கானா வினோத் பக்காவாக பண்ணுறாரு. இன்னைக்கு கூட செமையாக அனலைஸ் பண்ணார் திவ்யாவை. இந்த மாதிரி நீங்கள் எதிர்த்து இப்படி பேசுறது நல்லா இல்லைங்க, அது சபை நாகரிகமாக இல்லை, நீங்கள் சொல்கிறது நீங்களே பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி வந்து போல்டு எனஃபாக அடித்தார். அதே மாதிரி எல்லா இடத்துலையும் நடுநிலையாக இருக்கார், அதனால் அவருக்கு வந்து ஓட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது ஆச்சரியம் இல்லை. கமருதீன் இரண்டாம் சாரி வியானா இரண்டாம் இடம், கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. திவாகர் இப்போ கொஞ்சம் பின்னடைவை சந்திச்சிருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நாலு திவாகர், அஞ்சு பார்வதி. இதுதான் அன்அஃபிஷியலுக்கும் அஃபிஷியலுக்கும் பெரிய டிஃபரன்ஸ் இல்லை. வியானா மட்டும் ரெண்டு, கமருதீன் வந்து மூணு அஃபிஷியலில், இது அன்அஃபிஷியலில் வேறு மாதிரி இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ கமருதீன் இப்போ இருக்கிற மாதிரி டீசெண்டாக செமையாக பண்ணிட்டு இருக்காரு, அப்படியே இருக்கட்டும், அவருடைய வாக்குகள் எகிற போகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. திவாகர் பார்வதி ஏன் குறையுது அப்படின்னா இந்த வெளியே இருக்கிறவங்க தான். வெளியே இருக்கிற முட்டா பசங்க என்ன பண்ணுறானுங்க அப்படின்னா ரிவ்யூ பண்ணுறேங்கிற பேரில் திவாகர் வந்து காஸ்டிஸ் பர்சன், திவாகர் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கேவலமானவன், கேமுக்கு என்ன பண்ணுறாங்கிறத மறந்துடுறாங்க. அந்த ஹேட்டை மக்கள் மேலேயும் திணிக்கிறாங்க, மக்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி ஓட் பண்ணுறாங்க. அதுதான் மேட்டர். திவாகர் பார்வதி ஓட்டு குறையிறதுக்கான காரணம் அதுதான். மற்றபடி they are playing நல்ல கேம் தான். பட் வார்த்தைகள் சில விஷயங்கள் அவங்க நெகட்டிவ் இருக்குது, அதை நம்ம ஹைலைட் பண்ணிட்டோம். அடுத்து விக்ரம் ஆறாவது இடத்துல இருக்காரு, சபரி ஏழாவது இடத்துல. விக்ரமுக்கு நல்ல ஓட்டு வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பிரவீன் கொஞ்சம் ஏறிட்டாரு, துஷார் அடுத்து இருக்காரு. அப்புறம் ரம்யா, எஃப்ஜே, கெமி. இப்போ கெமி வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வந்துட்டாங்க. ரம்யாவுக்கும் கொஞ்சம் ஓட்ஸ் அதிகமாகிடுச்சு. துஷாரும் சேஃப் ஜோனில் இப்போ கத்துறான், ஃபைட் பண்ணுறான் அப்படிங்கிறப்ப அவனுக்கும் வந்து சரி வா உள்ளே வைப்போம் அவனை அப்படின்ற மாதிரி. ஸோ கெமியும் எஃப்ஜேயும் ஒன்றும் பண்ணுறது இல்லை, ரம்யா எதுவும் பண்ணுறது இல்லைங்கிறப்ப இந்த வாரம் எலிமினேஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா துஷார்லேருந்தே சான்ஸ் இருக்குது. துஷார் நல்லா பண்ணுறாரு, ரம்யா சைலண்ட் ஆகிட்டாங்க திடீர்னு. ஸோ ரம்யா வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக தெரியுது. எஃப்ஜேவும் சவுண்ட் விட்றான், கெமி இப்போ பேச ஆரம்பிச்சிருச்சு. So high chances Ramya or Kemi eliminate ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அஃபிஷியலில் வினோத், வியானா, கமருதீன், திவாகர், பார்வதி. ஓகே, உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.